அப்படியே ஒரு
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. சுப்பாரி குங்குமை. ஆதிகாலத்திலே வரமுனி என்ற முனிவர் இருந்தார். அவர் அநேக காலம் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தார். தவத்தை கண்டு மனம் மகிழ்ந்த சிவபெருமான் வரமுனிக்கு வேண்டிய வரங்களை அளித்தார். வரம் பெற்ற வரமுனிக்கு ஆணவம் தலைக்கேறியது. ஒரு நாள் வரமுனி இருக்கும் ஆசிரமத்திற்கு அகஸ்திய முனிவர் வந்தார். வரமுனிக்கு அகஸ்திய முனிவரை வரவேற்காமலும் வணக்கம் தெரிவிக்காமலும் அவமரியாதை செய்தார். கோபம் கொண்ட அகஸ்திய முனிவர் ஆணவம் கொண்ட உன் தலை மனித தலையாக மாறட்டும் என சாபம் அளித்தார். தன் தவறை உணர்ந்த வரமுனி சாப விமோசனம் பெற வேண்டினார். அதற்கு அகஸ்திய முனிவர், அன்னை பராசக்தியின் அருளால் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூறி சென்றார். மகிஷாசுரன் மகிடபுரம் என்ற நகரை ஆண்டு வந்தான். மகிஷாசுரன் மூன்று லோகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். தேவர்கள் அனைவரையும் தனக்கு அடிமையாக்கினான். இந்திரதேவன் காவல் காத்தார். வாயு தேவன் வாசல் பெருக்கினார். வருண தேவன் வாசல் தெளித்தார். அக்னி தேவர் சமையல் செய்தார். பிரம்ம தேவர் பஞ்சாங்கம் படித்தார். தேவர்கள் அனைவரும் மகிஷாசுரனின் கொடுமையை தாங்காமல் அன்னை பராசக்தியிடம் வேண்டினர். அன்னை பராசக்தி மகிடபுரத்திற்கு வந்து ஒரு அழகிய தவசாலையை உருவாக்கினார். அந்த தவசாலைக்கு துர்காதேவி காவல் காத்து வந்தார். மகிஷாசுரன் தன் மந்திரி நிகும்பாசுரனை காட்டிற்கு சென்று மதுமாம்சம் கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். நிகும்பாசுரன் காட்டிற்கு சென்றபோது அன்னை பராசக்தியின் தவசாலையை கண்டு கோபம் கொண்டான். நிகும்பாசுரனுக்கும் துர்காதேவிக்கும் போர் புரிந்தனர். நிகும்பாசுரன் தன்னிடம் இருந்த ஆயுதத்தை கொண்டு துர்காதேவிக்கு எதிராக போர் புரிந்தான். துர்காதேவி நிகும்பாசுரனை சம்ஹாரம் செய்தார்.
பக்தர்கள் அனைவரும் கீழே உட்காரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நிகும்பாசுரன் அழிந்த செய்தியை அறிந்த மகிஷாசுரன் அன்னை துர்காதேவியை எதிர்த்து போருக்கு சென்றான். மகிஷாசுரனும் துர்காதேவியும் கடும் போர் புரிந்தனர். துர்காதேவி அன்னை முத்துமாரியிடம் பெற்ற ஆயுதத்தால் மகிஷாசுரனின் மனித தலையை சம்ஹாரம் செய்தார். தான் பெற்ற வரத்தின் காரணமாக மகிஷாசுரனின் குதிரை முகத்தலையுடன் போர் புரிந்தார். துர்காதேவி ஸ்ரீ முத்துமாரியம்மனிடம் பெற்ற ஆயுதத்தால் மகிஷாசுரனின் குதிரை முகத்தலையை சம்ஹாரம் செய்தான். பின் மகிஷாசுரன் யானை முகத்தலையுடன் போர் புரிந்தான். துர்காதேவி முத்துமாரியிடம் பெற்ற ஆயுதத்தால் மகிஷாசுரனின் யானை முகத்தலையை சம்ஹாரம் செய்தான். பின் மகிஷாசுரன் தன் உண்மையான முகமாகிய மனித முகத்துடன் துர்காதேவியிடம் கடும் போர் புரிந்தார். துர்காதேவி ஸ்ரீ முத்துமாரியிடம் பெற்ற ஆயுதத்தால் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தார். தேவர்களும் பூமாரி பொழிந்தனர். ஜெய் ஸ்ரீ அன்னை பராசக்திக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீ துர்காதேவி அம்மனுக்கு ஜெய். ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு.